ஆரம்பத்தில் எனக்கு நிறைய கேள்வி வரும் பைபிளில். சாத்தான யார் படைச்சது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். வந்துருச்சுன்னா மண்டையே குழம்பும். ஒரு தேவதூதன் பாவத்தினுடைய சிந்தனை வந்து கீழே விழுந்தான், உடனே இன்னொரு எண்ணம் வரும், இந்த தேவதூதனுக்கு பாவ சிந்தனையை கொடுத்தது யாருன்னு. அவ்வளோதான், என் மண்டையே குழம்பி நமக்கெல்லாம் இது வராதப்பான்னுட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே அப்படி இப்படி சுவத்து பக்கம் திரும்பிக்கிட்டு முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவேன். உள்ள ஒரு சந்தேகம் வரும், எங்கடா ஆண்டவராக இருக்கார், நீ சுவத்தை பார்த்து பேசினுக்கிற, உன் சத்தமெல்லாம் காற்றுல கலக்குதுன்னு. இயேசுவே இயேசுவே இது வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு வேணா வந்து தொலையும். அந்நிய பாஷையை பேசுவேன். கொஞ்ச நேரம் கழித்து யாரோ உள்ள ஒரு நையாண்டித்தனம் என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, இது அந்நிய பாஷையா, நீயா தாத்தா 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 தாத்தான்னு சொல்லிவிட்டு, இது அந்நிய பாஷை நான் நீ ஏமாத்துற, உனக்கு ஒன்றுமே தெரியலையே, நீ தத்த தத்தான்னும் போது நான் உடம்புல என்ன ஐஸ் கட்டி வந்துச்சா, நெருப்பு விழுந்துச்சா, ஒன்றுமே வரலையே, நீயா சொல்கிற, மற்றவங்கெல்லாம் பேசுறது ரைட்டு, நீ மட்டும் சும்மா தத்த தத்தான்ட்டேன்னு வரும். அப்போ உடனே என்ன பண்ண வருது பாருங்க, அந்த முகத்தை பார்த்தா தெரியுது, இது நிறைய பேருக்கு வந்துன்னு இருக்குது இது. பிறகு என்ன பண்ணுவேன், ஆண்டவரே இது வேண்டாம் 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 வேண்டான்னுவேன். கடைசியில் பார்த்தேன், இது ஒரு நாளும் இந்த மூளை அறிவை அடக்கவே முடியாது. இந்த மனம் இருக்க, மனம் மனம் ஒரு குரங்கு, எல்லாம் குரங்கு ஒன்று இங்கே இருக்கு பாருங்க, உங்களை சொல்லலை, இங்கே இங்கே இருக்குது எல்லா மனசுலேயும் ஒரு குரங்கு இருக்குது. அந்த குரங்கு இல்லை, நீங்கள் இங்கே என்ன பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு தாவிடும் எங்கேயாவது. பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஐயோ இந்த ஜோயாவுக்கு பிறகு நான் இனிமேல் பைபிளை படிக்க போகிறேன், ஜெபம் பண்ண போகிறேன்ட்டு வீட்டுக்கு போய் உட்காருவீங்க. பட்டுன்னு உங்கள் அந்த மைண்ட் ஒரு அட்டாக் அடிக்கும் பாருங்க, ஜன்னல் வழியாக அந்த பக்கத்து வீட்டுக்குள்ளே போய் அந்த குரங்கு இறங்கிடும். இது என்ன ரீசன்னா, மனம் ஒரு குரங்கு இல்லை, இன்னொருத்தர் சொல்கிறாங்க மனம் ஒரு குதிரைன்றாங்க. குதிரை மாதிரி சும்மா ஒரே செகண்டில் இதை பாருங்க. இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்துடலாம், மன்மோகன் சிங்கை பார்த்துட்டு அவர் வீடை பார்த்துட்டு அந்த பார்லிமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம். என்ன ஃபாஸ்ட்டு பாருங்கள், எந்த ஆகாயமானம் கூட இப்படி போகாது.
மனம் ஒரு ராக்கெட்.
மனம் ஒரு ராக்கெட்டாக பாருங்க, இது இன்னும் ஃபாஸ்ட்டு வாயனதுக்குள்ளே போய் சேர்ந்து போயிடுது. அப்போ இந்த மனசை எப்படித்தாயா அடக்கிறது? சரி, நாக்கு இருக்க, நாக்கு இவ்வளோ பெருசு தான், இவ்வளோ பெருசு என்ன பண்ணுதப்பா, வீட்டையே கொளுத்துது, உறவுகளை உடைக்குது, யாரையும் புண்படுத்திடுது. இந்த ஒரு நாக்கு வச்சுக்கிட்டு சிரிக்கிறவங்கெல்லாம் அழ வச்சிடுது. இந்த ஒரு நாக்கு வச்சுக்கிட்டு நம்ம பேச பேசி நோய் வரும், எல்லாம் வர்றது இந்த ஒரு சின்ன நாக்கு. இதை அடக்கிறதுக்கு யாராவது முடியுமாடான்னு எத்தனை முறை நீங்கள் பேசிவிட்டு ரூமில் போய் அடா நம்ம ஏன் தான் இப்படி பேசிட்டோமோ, முடியவே மாட்டேனதை, நானும் தான் இனி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அடக்கி அடக்கி பார்க்குறோம். அப்புறம் அப்படி வருதா இல்லையா?
நீங்கள் முகத்தை பார்த்தா இதெல்லாம் எனக்கு இல்லை என்ன, இதெல்லாம் உங்கள் பிரச்சனை என்ன, எனக்கு நாக்கும் கட்டுப்படுது மனமும் கட்டுப்படுதுன்ற மாதிரி இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வருதா வரலையா சொல்லுங்கம்மா. இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த பிரச்சனை இருக்கா இல்லையா? நாக்கு அடக்க முடியல, அப்புறம் மனசை அடக்க முடியல, கேள்விகள் வர கேள்விகளை கூட பதில் கிடைக்கல. இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டேன் அந்த காலத்தில், இதெல்லாம் கஷ்டப்படாத நான் இத்தனை வருஷம் வளர்ந்துருக்க முடியுமா? யோசித்து பாருங்க. திடீர்னு ஆண்டவருடைய பிள்ளை ஆயிட்டேன். பதினாலாம் வயசில் இயேசு கிட்ட வந்தேன். அப்போ பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு, இருபத்தி ஒன்று வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூணு வயசு, இருபத்தி நாலு வயசு, இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்திருக்குமா வந்திருக்காதா? வந்திருக்குமா வந்திருக்காதா? இந்த தாட்டெல்லாம் உங்களுக்கு வர மாதிரியே என் சிந்தனை போயிருக்குமா போயிருக்காதா? இந்த பசங்க ஒரு மாதிரி அடிக்கிறானுங்களே, பார்வை இப்படி பார்க்குறானுங்களே, இந்த மாதிரி பார்க்கணுன்னு எனக்கும் வந்திருக்குமா வந்திருக்காதா? வந்துச்சு இல்லை? அதை எப்படி அடக்கணுங்க அண்ணா அப்படின்னு கேட்டா தம்பி, நான் கண்டுபிடிச்ச ஒரு மந்திரம், அதை அடக்கிறதே வேண்டாம், அதையே அடக்காத, பேசாம உள்ள ஒரு ஜோயை, ஆண்டருடைய ஜீவன், ஆண்டருடைய உயிர், பரிசுத்தாவியுடைய உயிர், ஏசையா உருடைய உயிர் உள்ள இருக்குல்ல, அத மேல கவனம் வச்சு அதை நீ நல்லா கொழு கொழு கொழுன்னு ஆக்கிட்டா அங்க உள்ள இருக்கிற ஜீவன் எழும்பி அடா அடங்கடா அப்படின்னா மனசு அடங்கிடும், நாக்கு அடங்கிடும், உடம்பு அடங்கிடும், வாழ்க்கை அடங்கிடும். அதனால இப்ப நான் என்ன பண்றதுன்னா, நாக்குக்கிட்டையும் சண்டை வேண்டாம், மண்டைக்கிட்டையும் சண்டை வேண்டாம், மூளைக்கிட்டையும் சண்டை வேண்டாம், உடம்புக்கிட்டையும் சண்டை வேண்டாம், உணர்ச்சிக்கிட்டையும் சண்டை வேண்டாம். பேசாம நீ கத்திக்கிட்டே இரு. சில நேரத்தில் குழந்தைங்க விடாம கத்திக்கிட்டே இருக்கும். அம்மா என்னதான் பண்றது, நீ கத்திக்கிட்டே இருறா, நான் சாப்பிட்டு வந்துடுறேன்னு வேகமா சாப்பிடுவாங்க. வேக வேகமா வேக வேகமா ஆ நீ இருறா, இல்லைன்னா நான் சாப்பிட முடியாது, நான் சாப்பிட்டு வந்தா தான்டா உனக்கே பால் கொடுக்க முடியும், எர்றா. அந்த மாதிரி சில வேளை கத்திக்கிட்டே இருக்கும். நான் சாப்பாடு உள்ள ஜோயாவுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஜோயா ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா மற்றதெல்லாம் அடங்கிடும். நீங்க வேணா பாருங்க, என்னால் அடக்க முடியல, நாக்க அடக்க முடியல, கண்டதெல்லாம் வாயில வருது, ஒரே அழுக வய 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 வயன்னு இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, அவங்களுக்கு உள்ள மனுஷன் பலவீனமா இருப்பான். உள்ள மனுஷனுக்குள்ள ஸ்ட்ரென்த் இருக்காது. உள்ள மனுஷன் தொட்டாச்சினிங்க மாதிரி இருப்பான். அவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சும்மா தொட்டா கூட வாணும். ஆனால் நீங்கள் எவ்வளோக்குள்ள அந்த உள்ள மனுஷனை பலப்படுத்த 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 அப்படி உணர்ச்சிகள் வர மாதிரி வரும், எல்லாம் வர மாதிரி வரும். ஆனால் அப்படி வந்த உடனே பார்த்தீங்கன்னா பட்டுன்னு தலைமுடியை பிடிச்சி அப்படி உட்கார்றா அப்படின்னு உள்ளே இருக்கிற ஜோயே லைஃபு அடக்கிடும்.
நல்லா கவனிங்க தம்பி, இந்த உள்ள உங்களுக்குள்ள ஆண்டவர் ஊதி ஊதி அந்த ஆதாமை உருவாக்கும் போது மூக்கு வழியா ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை ஊதி உருவாக்கினார். அதனால தான் அவன் சுத்தமாக இருக்கிறான். எதை பார்த்தாலும் அவனுக்கு வெளிச்சமாக இருக்கு, அவனுக்கு கண்ணு நல்லா இருக்கு, வாய் நல்லா இருக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு, மகிமை அவன் மேலே வீசுது. சூப்பர் ஞானம். ஆண் ஆதாமுக்கு எவ்வளோ ஞானம் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற அவ்வளோ பறவைகளுக்கும் பேரை வைக்கிறான். என்னையா மெமரி பவர்! அவ்வளோ ஆடு மாடுகளுக்கும் பேர் வைக்கிறான். என்ன மெமரி பவர்! உங்களுக்கெல்லாம் எட்டு எட்டு என்னண்ணா எட்டு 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 எட்டுன்றீங்களே, அவனுக்கு எப்படி வந்திருக்கும் யோசித்து பாருங்க. கிளி, புறா, மாடு, ஆடு, எலி, புலி, கிளி, இப்படி எல்லாத்துக்கும் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறான். என்ன சூப்பர் பிரெயின்! எல்லாம் சத்தமாக சொல்லுங்க. ஜோயே, ஆண்டவர் கொடுக்கிற ஜீவன் உனக்குள்ள வளர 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 சூப்பர் மூளவா, சூப்பர் மூளை.
சோயே, ஆண்டவர் கொடுக்கிற ஜீவன் உனக்குள்ள வளர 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 சூப்பர் மூளை, சூப்பர் மூளை.
உங்களுக்கு மூளையும் சூப்பர் ஆயிடும், மெமரி சூப்பர் மூளை ஆயிடும். எனக்கு நான் வெளிநாட்டுக்கு போகும்போது கேட்குறாங்க, இன்னையா நீ நாலு மணி நேரம் பிரசங்கம் பண்ற, பைபிளையே தொட மாட்டுற, எத்தனை நாள் பேசினாலும் நீ பேசிக்கிட்டே இருக்கிறியே, உனக்கு எப்படி எல்லாம் மெமரி இருக்குன்னு. அதுவே பார்த்தீங்கன்னா இந்த ஜோயே வந்துடுச்சுன்னு வச்சுங்க, கட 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 கடன்னு வரும். அது அது மூளையிலேருந்து வராது, இங்கே இருந்துக்கிட்டும் அது மூளையில வரும். அந்த மூளை என்ன பண்ணும், இது சொல்றதை அப்படியே திருப்பி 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 சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் என் வாழ்க்கையில கண்டுபிடிச்சதெல்லாம்மா, இந்த உள்ள ஆண்டவர் ஊதி வச்சிருக்கிறாருல்ல, இயேசு உள்ள வாசம் பண்றாருல்ல, அதை மாத்திரம் நீங்க நல்லா வளர்த்துக்கிட்டீங்க, நீங்க அதான் எதிர்காலத்துல விறு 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 விறுன்னு மேலே போயிடுவீங்க.
எஸ் ஜீசஸ், ஆமென்.
அதனால தான் நான் உங்களை இதை செய்யுங்க அதை செய்யுங்க, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இகழ்வது கரவேல், இதெல்லாம் நான் சொல்றதே கிடையாது. கோபப்படாத, கோபப்படாதேன்னா என்ன? கோபம் நம்ம என்னென்ன விரும்பியா கோபப்படுறோம்? சண்டை போடாத, நம்ம ஆசைப்பட்டு நான் எப்படியாவது ஆண்டவரே நாளைக்கு ராத்திரிக்குள்ளே நான் தூங்குறதுக்குள்ளே எப்படியாவது சண்டை போடணும்னா கேட்குறீங்க. அதுதான் முடியலையே முடியலையே. அப்போ ஒரே ஒரு வழி இருக்கப்போ, அந்த உள்ளான ஜோயேவை வளர்க்கறது தான். இது ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? நான் டெய்லி சோறு போட்டால் தான் என் சோயே அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இரு நாளைக்கு ஏழன்றாய் ஏழாய், ஒரு நாள் என்னோய் அறியாய், உன்னோடு வாழ்வது அரிது. இதெல்லாம் விளங்குதா? விளங்கல. அவ யாருன்னு ஒருத்தர் இருந்தாங்களே தெரியுமா? சரி, இப்போ நல்ல கவனிங்கம்மா. இது எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற உயிர் எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த உயிர் மட்டுமல்ல, அதை விட உள்ள என்னை படைச்சவர் அவருடைய உயிரை, அவருடைய ஜீவனை எனக்குள்ள ஊதி
எனக்குள்ள இருக்கிற உயிர் எங்க அப்பா அம்மா உயிர் மட்டுமல்ல, அதை விட உள்ள என்னை படைச்சவர் அவருடைய உயிரை, அவருடைய ஜீவனை எனக்குள்ள ஊதி இருக்கிறார்.
அப்பா அம்மாவால உங்களுக்கு வந்த உயிர் அது வந்து வெளியே வெளியே இருக்கிற பெட்டி. ஆண்டவர் ஊதுன உயிர் உள்ள இருக்கு. நீ யாரு? நெல்லு. சொல்லு, நெல்லு.
நெல்லு.
எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, நீ யாரு?
நீ யாரு? நெல்லு. சொல்லு.
நெல்லு.
நெல்லு.
நெல்லுன்னா அந்த உமி இருக்குல்ல, உமி மேல இருக்க அழகா மஞ்சளா அப்படி ஷேப்பா, இந்த பக்கம் கூரை இந்த பக்கம் கூரை, நடுவில் கொஞ்சம் தடிச்சு இருக்குது. அது என்னது?
நெல்.
உமிழ். உள்ள இருக்கிறது என்னது?
அரிசி.
கரெக்டா சொல்றீங்களே, எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது? சரி, அந்த அரிசிக்குள்ள என்ன இருக்கு? இருங்க இருங்க, அந்த அரிசிக்குள்ள என்ன இருக்கு? உயிர் இருக்கா இல்ல செத்து போன அரிசியா? அது நெல்லுக்குள்ள உயிர் இருக்கா இல்லையா? சத்தமா சொல்லுங்க, உயிர் இருக்கா இல்லையா? செத்து போன மாதிரி தெரியுது, ஆனா உள்ள என்ன இருக்கு? உயிர் இருக்கு. இந்த உமி இருக்கு பாருங்க, உமி. உமின்னா என்ன சொல்றது? மேல இருக்கிற தோல். இந்த தோல் என்னடானா இந்த உடம்பு நல்ல ஷேப்பா அழகா. யார் இது? அழகே மேலேயே கண்ணு இருக்குது. இந்த கவனிங்க, எல்லாரும் நல்லா கவனிங்கம்மா. இந்த தோல் மேலதான் எல்லாம் கவனம். இந்த வயசுல நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க அதிக நேரம் செலவு பண்றது கண்ணாடிக்கு முன்னால அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. போறது, இப்படி வர்றது, இப்படி வர்றது, இப்படி பண்றது, இப்படி பண்றது, இப்படி பண்றது, இப்படி பண்றது, அந்த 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 முடியை கொஞ்சம் அப்படி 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 தூக்கி விட்டுக்கிறது, இந்த இந்த மாதிரி பண்றது. என்னடானா அதெல்லாம் நல்லது, நல்லா பண்ணுங்க. ஆண்டவருடைய வீட்டை அழகுபடுத்தி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்குங்க. பவுடர் கூட போடாதீங்க, வெள்ளை குழப்பி பெயிண்டே பண்ணிட்டு வந்துருங்க. தைரியமா செய்யுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த உமி உமி உமின்னு தொல்லையே தோலையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. உள்ள இருக்குதே அதுதான் உன்னை பெருக செய்ய போகிறது, அதுதான் உன்னை வளர செய்ய போகிறது, அதுதான் உன்னை ஆயிரம் மடங்கு உயர்த்த போகிறது.
ஆமென். ஹல்லேலூயா.
தோல் அல்ல.
ஆமென்.